கோயில் மனையில் குடியிருப்போருக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு சேர்த்து வாடகை வசூல் செய்யும் முடிவை இந்து சமய அறநிலைத்துறை அறிவித்துள்ளது. இதனை கண்டித்து திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் முன்பாக கோயில் மனையில் குடியிருப்போருக்கு ஆதரவாகவும் இந்து சமய அறநிலைத்துறையின் அராஜக போக்கையும் கண்டித்து திருவாரூர் வர்த்தகர்கள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் அனைத்து வணிக சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதுபோன்று இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு சேர்த்து வாடகை செலுத்த வேண்டும், இல்லாவிட்டால் அவர்களை உடனடியாக வெளியேற்றும் நடவடிக்கையை இந்து சமய அறநிலைத்துறை கையில் எடுத்துள்ளது. இந்த முடிவை கைவிட வலியுறுத்தியும் இதுகுறித்து தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொண்டு கோயில் மனையில் குடியிருப்போருக்கு உரிய தீர்வு வழங்க வலியுறுத்தியும் கண்டன கோஷங்கள் இதில் எழுப்பப்பட்டன. இதில் திமுக தோழமை கட்சியான சிபிஎம் கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி தலைமையில் அனைத்து கட்சியினர் மற்றும் திருவாரூர் வர்த்தக சங்கங்களின் பாதுகாப்பு சங்க உறுப்பினர்கள் திரளானோர் பங்கேற்றனர்.
நிறைவேற்று, நிறைவேற்று. அறநிலைத்துறையே நிறைவேற்று. கோரிக்கைகள் தீராவிட்டால் தொடரும் எங்கள் போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும்.
சேர்ந்த அருமை நண்பர்கள் விரிவாக பேசுவார்கள். நிச்சயமாக இந்த கோரிக்கைகள் அனைத்தையும், இந்த நோட்டீஸில் கண்டிருக்கிற அனைத்து கோரிக்கைகளையும் வருகிற சட்டமன்ற கூட்டத் தொடரிலே அரசினுடைய கவனத்திற்கு ஒரு எழுத்து கூட விடாம இந்த கோரிக்கை அப்படின்னா ஒரு எழுத்து கூட விடாமன்னா இதுல மாற்றி எழுதுவதற்கு ஒண்ணுமே.